கதை சொல்லல் நிகழ்வுல தேனீக்கள் ஓர் அறிமுகம் அப்படின்ற தலைப்புல ஸ்ரீதர் ஐயா பேச வந்திருக்காங்க. ஸ்ரீ ஸ்ரீதர் ஐயா வந்து இயற்கையின் மீது மிகுந்த ஈடுபாடு கொண்டவங்க. ஆஹ் மரபு மருத்துவத்துல நிபுண நிபுணத்துவம் பெற்றவர். சித்த மருத்துவமனையில மருந்தாளுநரா வேலை செஞ்சிருக்காங்க. எளியவர்களின் நோய் தீர்க்க தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர். அத்திக்குழுவோட அடையாளமான அந்த குறுங்காட்டை அமைக்கிறதுக்கு நம்மளுக்கு வழிகாட்டினவங்க. அது மட்டும் இல்லாம ஆஹ் தொடர்ந்து இது நான்காவது மாதமா வந்து இயற்கை அறிதல் நிகழ்வுல ஐயா பேசுறாங்க. இதுக்கு அவங்க எடுக்கிற அந்த உழைப்பை வந்து நம்மளால சொல்லவே முடியாது. ஒரு ஒரு வாட்டி பேசுறதுக்காக ரொம்ப உழைத்து அதை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு நம்மளுக்கு அதை தெரிவிக்கணுன்றதுக்காக ஐயா வந்து இந்த விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த கதை சொல்லல் நிகழ்வு ஐயா பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு சின்ன கதையை சொல்லி ஐயா வரவேற்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு சின்ன பையன் வந்து அவங்க அப்பா வந்து ஒரு குருகுலத்துல கொண்டு போய் சேர்க்கிறாங்க படிக்கிறதுக்காக. அங்க வந்து குருகுலத்துல வந்து அவனுக்கு ஒரு புத்தகம் கொடுக்குறாங்க. அந்த பையன் என்ன பண்றான்னா, கிளாஸ்லாம் போர் அடிக்குது, நம்ம வந்து புக் எடுத்துட்டு போய் வீட்டுல வச்சு நம்மளே படிச்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த புத்தகத்தை வாங்கிட்டு போய் வீட்டுல கொண்டு போய் படிக்கிறான். அந்த புத்தகத்துல வந்து ஆஹ் எச்சில் புனிதம், இறந்தவர் ஆடை புனிதம், வாந்தி புனிதம் அப்படின்ற தலைப்புல பாடங்கள் இருக்கு. அந்த தலைப்பை மட்டும் அவன் பா பார்க்கறான். பார்த்துட்டு அவன் என்ன பண்றான், எச்சில் புனிதமா, அப்போ யாரெல்லாம் எச்சில் துப்புறாங்களோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றான். வாந்தி புனிதமா, அதை கையில பிடிச்சி சாப்பிட்றான். இறந்தவர் ஆடை புனிதம்னா செத்து போனவங்களுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்து அவன் போட்டுக்கிறான். இதெல்லாம் பார்த்து அந்த ஊர் மக்கள் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இவனுக்கு வந்து ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு போல அப்படின்னு எல்லாரும் அவங்க அப்பா கிட்ட போய் சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அவங்க அப்பா வந்து, என்ன புத்தகத்தை கொடுத்தீங்க என் பையனுக்கு, இந்த மாதிரி பண்ணிட்டு சுத்துறான் அப்படின்னோடனே அதுக்கு அந்த குரு வந்து விளக்கம் கொடுக்குறாரு. எச்சில் புனிதம் அப்படின்னா மாடு வந்து நம்மளுக்கு பால் கொடுக்குறதுல கண்ணு கண்ணுக்குட்டி குடிச்சிட்டு அதோட எச்சிலுக்கு அப்புறம் நம்ம நம்ம அதோட எச்சி பாலை தான் நம்ம குடிக்கிறோம், எச்சில் புனிதம். இறந்தவர் ஆடை புனிதம் அப்படின்னா யாராவது கெஸ் பண்ண முடியுமா? அதை கணிக்க முடியுமா? இறந்தவர் ஆடை புனிதம்னா என்னவா இருக்கலாம்?
மாட்டுத்தோல் மாட்டுத்தோல்
ஆஹ்
ஷூ, செப்பல்,
ஆஹ் அதுவும் இதுதான். இறந்தவர் ஆடை புனிதம்னா என்ன சொல்றாங்கன்னா, பட்டுப்புழு இருக்குல்ல, அதோட அந்த மேல இருக்க அந்த கூடை தான் வந்து நம்ம வந்து பட்டு துணியா அணியிறோம்.
ஆடை.
அதே மாதிரி வாந்தி புனிதம்னா என்னது? வாந்தி புனிதம்ங்கிறது தேனீக்கள். தேனி வந்து தன்னுடைய வாய் வழியா கொடுக்குற அந்த தேனை தான் நம்ம வந்து சாப்பிடுறோம் தேனா. இன்னைக்கு இன்னைக்கு அந்த தேனீக்களை பத்தி நம்மளுக்கு திரு ஸ்ரீதர் ஐயா அவர்கள் வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவாங்க. நன்றி.
நம்முடைய
அன்பான பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். இந்த இயற்கை அறிதல் நிகழ்ச்சி வந்து இது நான்காவது நிகழ்வு. இந்த மூணு கடந்த மூன்று நிகழ்வுகளை மிக சிறப்பாக நடத்துறதுக்கு எனக்கு மூணு பேர் மிக சிறப்பாக உதவுனாங்க. ஒன்று விவேகானந்தன் ஐயா, தலைமை பொதுநல சேவை. ரெண்டாவது வானவன் ஐயா, நம்ம தலைவர் சுப்பிரமணியன். இவங்க தான் பிளான் பண்ணது. நம்ம அத்தி உழவர்கள் எல்லாம் சேர்ந்து அதை சிறப்பாக்குறோம். ஆனால் முதல் கை எடுத்தது அவங்க தான். அவங்களுடைய முயற்சியால் தான் இப்போ நான்காவது முறை நம்ம வந்திருக்கிறோம். இந்த மூணு நிகழ்வுகள் நம்ம பார்த்தது வந்து யானை, எறும்பு, தவளை. இது வந்து ஒரு பெரிய அளவுக்கு உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து வானதி சொன்ன மாதிரி அது ஒரு வாந்தி அப்படின்னு சிம்பிளாக சொல்லிட்டா கூட அதுக்கு முன்னால் மிகப்பெரிய அறிவியல் இருக்குது. அதை நம்ம பார்க்க போகிறோம். இந்த தேனீக்களை பற்றி நான் சொல்கிறதுக்கு முன்னால் தேனை ருசிக்காத ஒரு ஆள் கூட இங்கே இருக்க முடியாது. ஒரு மளிகை பொருள் வாங்குற மாதிரி தேன் பாட்டில் வாங்குறவங்க தான் நம்மளாம். தேன் ஒரு உணவாக இருக்கிறது, ஒரு மருந்தாக இருக்குது, எல்லாத்துக்கும் பயன்படுது. அந்த வகையில் ஒரு உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் என்ன தெரியும் உங்களுக்கு தேனை பற்றி? ஒரு ஒரு வரி, ஒரு ரெண்டு நிமிஷம்.
நீண்ட நாள் கெட்டு போகாத ஒரு உணவு.
ஒன்று ஆ ஒன்று ஒன்று போதும். ஆ குழச்சி சாப்பிடலாம். ஓகே, ரைட்.
கூடு கட்டி வாழும்.
ஆ ரைட். ஆ அப்புறம் பண்ணுறோம். ரைட். அப்புறம்
பசும்பாலோட தேன் கலந்து கொடுத்தா தாய்ப்பாலுக்கு சமம்.
ரைட், கரெக்ட். ம்
தேன் வந்து கொழுப்பை கரைக்கிறது மருத்துவ குணம் உள்ளது.
மருத்துவ குணம் உண்டு. அப்புறம் பூவிலிருந்து தேன் எடுக்குது. அப்புறம்
நம்ம நினைக்கிற அளவுக்கு தேனீ வந்து அவ்வளவு மோசமானது கிடையாது.
மோசமான.
வானகத்தில் ஒரு எக்ஸ்பீரியன்ஸு, தேனி வந்து பயப்படாமல் நம்ம பிடிச்சா அது கொட்டாதுன்னு சொல்லிட்டு நமக்கு எடுத்த காமிச்சாங்க.
ஓகே, சரி.
அது ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்.
சேமிப்பு ஐயா. அதுக்கு சேமிக்கிறது.
தேன்
கொஞ்சம் கொஞ்சமா சேமிச்சு.
சூப்பர். ஆ அப்புறம் ரைட். எதுக்கு இதை கேட்டேன்னா, மற்ற விஷயங்களை விட தேன் நமக்கு நம்ம வாழ்க்கையோடு சம்மந்தப்பட்டது. இது நம்ம வாழ்க்கையோடு மட்டும் இல்லை, நம்முடைய கலாச்சாரத்தோடையும் நம்ம மத நம்பிக்கைகளோடையும் சம்மந்தப்பட்டது. ஐயா கூட சொன்னாங்க குரானை பற்றி. குரான்ல ஒரு ஹதீஸ்ல சொல்லுது, நான் உங்களுக்கு தேனையும் குரானையும் தந்தேன், நீங்கள் இரண்டையும் பயன்படுத்தி உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக வைத்திருங்கள் அப்படின்னு பேசுறாங்க. பைபிள்ல சொல்றான், நீங்கள் இழந்த நாட்டை நான் மீட்டு கொடுப்பேன், அங்கு பாலும் தேனும் ஓடும் அப்படின்னு.
எகிப்தில் இப்படி நம்பினாங்க, கடவுளுடைய கண்ணீர் துளி தான் தேனா மாறிச்சு, அது தேனின்னு சொன்னாங்க. பல நாடுகளில் தேனை வந்து கடன் கொடுத்தாங்க, அல்லது என்ன சொல்ற சம்பளமாக கொடுத்தாங்க. இப்படி தேன் வந்து தங்கத்துக்கு நிகராக பயன்பட்ட காலமும் உண்டு. இது ஒரு பக்கம் இருக்கும்போது இந்து மதத்தை பொறுத்த வரைக்கும் அது சிறப்பாக மகாவிஷ்ணுவுடைய அந்த தாமரைப்பூவை இப்படி கையில் வச்சுப்பார்ல, அது சுற்றி வர்ற தேனா தேனியாகவும், மன்மதனுடைய கரும்பு வில் இருக்குல்ல, அதில் நான் ஏற்றும் போது அது தேனீக்களை வைத்து நான் நானே தேனீக்கள் தான், ஒரு தேனி ஒரு தேனி பிடிச்சி பிடிச்சி இருக்கும், அதை அப்படியே நான் வச்சிருப்பார், அதில் தான் அவர் அம்பு விடுறதா. ஆக தேனீக்கள் ஒரு புராதன காலகட்டத்திலிருந்தே நம்மளோட புழங்கி வந்தது. அதை சொல்லாமல் தேன் போல பேசுகிறான் அப்படின்னு சொல்கிறது நம்முடைய சொல் வழக்குகள்லேயே தேன் எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் தேன் சித்த மருத்துவத்தை பொறுத்தவரை இனிப்பானதல்ல, அது கசப்புன்ற பட்டியல் தான் வச்சிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா தேன் ஒரு மருத்துவத்தன்மை வாய்ந்தது. அந்த தேன் வெப்பத்தை தரக்கூடியது. வெப்பத்தை தர ஒரு பொருள் கசப்பு பட்டியல தான் இருக்கு எப்பவுமே, புரியுதுங்களா? அப்போ ஒரு தேன்கூடு தேனை சேமிப்பது தன் குளிர்காலத்துடைய உணவுக்காக அப்படின்னு சொன்னா கூட அதுல ஒரு அறிவியல் இருக்குது. குளிர்காலத்தில் அதனுடைய தொண்ணூத்தி ஆறு டிகிரி ஃபேரன்ஹீட்டை மெயின்டைன் பண்ண தேன் ஒரு வெப்ப வெப்பம் ஊட்டியாகவும் இருக்குதாங்க. ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, அந்த தேனை தான் நாம் கபத்துக்கு பயன்படுத்துறோம். சளி சம்பந்தப்பட்ட எல்லாத்துக்கும் பயன்படுத்த மாட்டாங்க. சளி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தேனை கொடுப்பாங்க. வயிற்று வலி சம்பந்தப்பட்டதுக்கு சுடுதண்ணி கொடுப்பாங்க. அப்போ தேன் ஒரு வெப்பமாக இருந்து கபத்தை கரைக்கக்கூடிய குணம் உள்ளது. அப்போ ஒரு மருத்துவ குணம் உள்ளது. அம்மா சொன்ன மாதிரி அது ஆன்மீகத்துலேயும் அது நல்லா தேன் அபிஷேகம் இதெல்லாம் நிறைய இருக்குது. இப்படி நம்முடைய வாழ்க்கையுடைய எல்லா த பகுதிகளிலையும் ஊடாடி இருக்கிற அந்த தேனை பற்றி வானவன் சொல்கிற மாதிரி சில தப்பான அபிப்பிராயங்கள் இருக்கு. அதையும் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது. முதல்ல அதெல்லாம் சொல்லி கிளியர் பண்ணிடுறேன். தேனை தடவினால் முடி நரைத்து விடும், இது உண்மையா? உண்மை இல்லை. ஏன்னா அதுக்கான எந்த மூலப்பொருளுமே அதில் இல்லை. அது ஒரு சுக்ரோஸும் ஃப்ரக்டோஸும் கலந்த ஒரு கார்போஹைட்ரேட் கலவை தான் அது. அதுக்கு மேலே ஒன்றும் இல்லை. அது ஒரு உணவு. அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு தேன் கூட காலி பண்ணிடும் அப்படிங்கிறது உண்மையா? ஒரு பகுதி உண்மை, ஒரு பகுதி உண்மை இல்லை. என்ன காரணம்னா அமாவாசைலாம் அதுக்கு தெரியாது. இருளுன்னா அதுக்கு பயம். அது எதை பார்த்து பயப்படுதுன்னா இருட்டை பார்த்து ரொம்ப பயம்.
நம்ம குழந்தைங்களை இருட்டான வெளியே போகாதுன்னு சொல்கிறோம்ல, அது தேனீக்கு கொடுக்கும், போகவே போகாது. அது கூடோடையே இருக்கும். அந்த இருளில் ஏதாவது இருக்கும், இருளே பயம். அதில் அதை மிரட்டிட்டீங்கன்னா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு போபியா இருக்குதுல்ல நிறைய பேருக்கு. என்ன போபியா இருக்குது? பதட்டம் வந்துட்டா தண்ணி குடிப்பாங்க சில பேர். சில பேர் சாப்பிட்ற பழக்கம் உண்டு, டென்ஷன் ஆனால் சாப்பிட்டுட்டே இருப்பாங்க. எங்கள் ஹாஸ்பிட்டல் ஒபிசிட்டிக்கு வர்றவங்களாம் பல பேர் வசதியானவங்க தான். அவங்களுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்களுக்கு எப்போல்லாம் டென்ஷன் வருதோ அப்பா திட்டினேன் யார் திட்டினா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க, ஐஸ்கிரீமாக சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தேனுக்கு ஒரு பயம் உண்டு. பயம் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு பழக்கம் உண்டு, தேனை குடிக்க ஆரம்பிச்சிடும். அப்போது இருளே பயம், அந்த பயத்தை நீங்கள் ஏதாவது மிரட்டல் இருந்ததுன்னா இம்மிடியட்டாக போய் தேன் குடிக்க ஆரம்பிச்சிடும். தேன் குடிக்கும் போது என்ன ஆகுதுன்னா, தேன் கூடு காலின்னு இவன் இவன் போய் வேற ஏதோ எண்ணத்துல இவ்வளோ இருக்கும்னு போகிறான். அதில் இன்னொரு மித்து இருக்குது, தேனடை இவ்வளோ பெருசு, அது எல்லாத்துலேயும் தேன் இருக்குது. மரக்கிளையோடு கட்டப்பட்டிருக்கிற இந்த பகுதியில் ரெண்டு இன்ச்சுக்கு மட்டும்தான் தேன் இருக்கும். இப்போ ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு அஞ்சு சென்டிமீட்டர் வருமா, பத்து சென்டிமீட்டர் வரும், இவ்வளோதான் இருக்கும். அதுக்கு கீழே அதனுடைய மகரந்த தூள்களை போலன்ஸை பாதுகாத்து வைக்கும். அதுக்கு கீழே முட்டைகள் இடும், புரியுங்களா? அதுக்கு கீழே அதுக்கு ராணி தேனீக்கள் மற்றெல்லாம் தங்குற அறைகள் இருக்கும். ஆக தேன் வந்து முழு தேனடையில் இருக்கிறது இல்லை, மேல் பகுதியில் மட்டும் இருக்கும். இவ்வளவுதான். அது பார்க்கும்போது தெரியும், கொஞ்சம் மேடான பகுதியாக இருக்கும், சீல் போட்டுருக்கும், புரியுங்களா? சரி, அடுத்தது தேனை சோதிப்பது எவ்வாறு? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எப்படி எப்படிலாம் சோதிப்பீங்க? எப்படி சோதிப்பீங்க?
தண்ணியில தண்ணியில விட்டுருவாங்க.
நல்ல தேன்
தண்ணியில
தண்ணியில போட்டாவே தண்ணியில போட்டு ஆட்டும் போது ஷேப் ஷேப்பா அந்த மேட்ச்
ஒன்று, அப்புறம் ஆ கரெக்டு,
பேப்பர்ல ஐயா, பேப்பர்ல வச்சு பார்ப்பாங்க.
பாக்ஸோட அந்த இது
ஓகே, உரியுதான்னு பார்ப்பாங்க.
உருகுதா பார்ப்பாங்க.
அப்புறம்
அந்த மேட்ச் பாக்ஸோட அந்த இது டிப் பண்ணி.
அதை எடுத்து அப்படி கீழ்ப்பாங்க, ரைட், எரியணும், எரிஞ்சா சரி. அப்புறம் எறும்பு விடக்கூடாது, நாய் நக்காது. அடுத்தது
இந்த டேஸ்ட்டை பற்றி போதுமான அளவு சொல்லியிருக்கேன் சார்.
இது அத்தனையுமே முறையானது இல்லை. ஏன்னா இது அத்தனையுமே எதை காட்டுதுன்னா தேனின் நீர்ப்பதத்தை அறியதான் உதவும். ஆனால் தேன் அது தேன் தானா இல்லை வெள்ளைப்பாகு தானா அறியறதுக்கு அது உதவாது, புரியுங்களா? அப்போ தேனை தேன் ரெண்டு ரகம் இருக்குது. ஒரு தேன் பூவிலிருந்து எடுக்கும்போது அதுக்கு பேர் தேன் இல்லை, நெக்டர், மதுரம் அப்படின்னு சொல்லுவாங்க, பூந்தேன்னு சொல்லலாம். அது தொண்ணூறு சதவீதம் எண்பது சதவீதம் நீரோடு இருக்கும். அதை உறிஞ்சி ஒரு தேனி தன் வாழ்நாள் முழுக்கவும் உழைத்தால் அது, நான் துண்டு துண்டாக சொல்கிறேன், பின்னால் கோர்த்துக்கிறேன். முப்பத்தி ஆறு நாட்களை கொண்ட வாழ்க்கை தான் அதுக்கு இருக்குது. இருபத்தி ஓராவது நாள் தான் அது வெளியே வருவார், புரியுங்களா? இருபத்தி ஓராவது நாள் பாஸ் கொடுப்பாங்க, வெளியே வருவார். அதுலேருந்து பதினஞ்சு நாள் உயிரோடு இருப்பார். அந்த ரெண்டு வாரத்தில் அவர் சேகரிக்கிற தேன் வந்து ஒரு ஸ்பூன்.
ஒரு தேன் ஒரு தேனீக்கு ஒரு ஸ்பூன் கூட இல்லைன்றான் ஒரு ஆராய்ச்சியாளர், ஒன் பை டுவெல்த்துன்றான். ஒரு ஒரு ஸ்பூனுடைய பன்னிரெண்டில் ஒரு பாகம் தான் அது சேகரிக்கிறதுன்னு ஒரு கருத்து இருக்குது. சரி, இந்த தேனை எடுத்துட்டு வரும்போது அது நீர்ப்பதமாக இருக்கும். அந்த நீர்ப்பதம் உள்ளது அதுக்கு ரெண்டு வயிறு இருக்குது. ஒரு வயிறு சாப்பாட்டுக்கு, அது சாப்பிட்றதுக்கு, ஒரு வயிறு தேனை சேமிக்கிறது. அந்த அது உள்ள தள்ளி விட்டுரும். அங்கே போய் உறிஞ்சி அங்கே இருக்கிற வேலைக்கார தேனி வாயில் வைக்கும். அவர் அப்பதான் சொல்றார், வாந்தின்றது அந்த இடத்துல தான் வரும். எடுத்து அவர் வாயில் வைப்பாங்க. அவர் என்ன பண்ணுறாரு, அவரும் வாங்கி ஒரு நிமிஷம் வச்சு பக்கத்தில் இருக்க கொடுப்பார். அவரு இன்னொன்று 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 அது கிட்டத்தட்ட கடைசி ஆள்கிட்ட போகும்போது நீர்த்தன்மையெல்லாம் போய் அவங்களுடைய என்சைமோட கலந்து பூந்தேன் தேனாக மாறி அதனுடைய நீர்ப்பதம் ஓரளவுக்கு எண்பது இருந்தது இல்லையா, ஐம்பதுக்கு வரும். அதுக்கப்புறம் கூட்டில் வைக்கும், கூடு இருக்கும், இப்படி அறுகோண வடிவில் இருக்கும். அந்த தொலையில போட்டுட்டு பிறகு அங்கே போய் விசிறி, இதுக்கு நாலு ரெக்கை இருக்குதுங்க. நாலு ரெக்கை ஒரு நொடிக்கு நானூற்றி நாற்பது தடவை அடிக்கும். இருபத்தி ஆறாயிரத்தி நானூறு தடவை ஒரு நிமிடத்துக்கு அடிக்கும். அது முன்னால் போய் விசிறும், கட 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 கடன்னு விசிறும் போது இந்த ஃபேன் காற்று மாதிரி போய் என்ன ஆகாது, அதனுடைய நீர் ஆவியாயிடும், உலர்ந்துடும், கெட்டியான தேனாக மாறும். அப்புறம் இதுக்கு ஒரு தேன் சு தேன்மொழி சுரப்பி இருக்குது. அந்த சுரப்பியால் சீல் பண்ணிடும். சீல் பண்ணதுலேருந்து நீங்கள் தேன் எடுத்தீங்கன்னா அது கெட்டியாக இருக்கும். யார் சொன்னது? நீர் விடணும். அப்போது நீரில் விட்டீங்கன்னா கரையாது. ஆனால் பூந்தேனா எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், அது நீர்ப்பதம் இருக்கும்போது எடுத்துடலாம். அதை நீங்கள் தண்ணியில் விட்டீங்கன்னா கரையும். அப்போ போலி தேன் இல்லை அது, அதாவது வெள்ளம்லாம் கிடையாது, தேன் தான். ஆனால் தேன் இந்த ரெண்டாக இருக்கும். சீரிடப்பட்ட தேனடையிலிருந்து எடுக்கப்பட்ட தேனா அது பூந்தேனா, இங்கே தான் முக்கியம். பூந்தேன்னா நீர்ப்பதம் அதிகமாக இருக்கிற தேனா. நீர்ப்பதம் அதிகம் உள்ள தேன் நீண்ட நாளுக்கு வராது. முழுமையாக பதப்படுத்தப்பட்ட சீல் பண்ணப்பட்ட தேன் நாலாயிரம் ஆண்டுகள் கழித்து பார்வோன் மன்னனுடைய பிரமிட் கல்லறையை நோண்டும் போது அவங்ககிட்ட ஒரு சீசா அளவுக்கு தேன் கெடாமல் இருந்ததாகவும், ஜார்ஜியாவில் ஒரு நிலப்பிரபுடைய மனைவியினுடைய இதில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுடைய கல்லறையை தோண்டும் போது அங்கே ஒரு சீசா இருந்ததாகவும், அந்த தேன் படிகங்களாக மாறி இருந்ததை ஒழிய கெடவில்லைன்னு சொல்கிறோம். தேன் வந்து கெடுறது இல்லை, நல்ல தேன். அதுக்காக லிக்விடாக இருக்குன்னு நினைக்காதீங்க, படிகங்களாக மாறி நீங்கள் வெளியே வெளியே எடுத்து வச்சீங்கன்னா அதோடைய காற்றினுடைய ஈரப்பதத்தை உறிஞ்சி அது நீர்மமாக மாறிடும். அது வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறோம், உறைஞ்சிடும்.
சரிங்களா? இது நாம் தேனை பற்றி வைத்திருக்கிற. அப்போ தேனை சோதிப்பது எவ்வாறு? உண்மையான சோ விஞ்ஞான ரீதியாக சோதிப்பதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கு. பத்து சொட்டு தேன் எடுத்துக்கணும், அஞ்சு சொட்டு தண்ணி தண்ணி விடணும், மூணு சொட்டு அயோடின் கரைசல் விடணும். விட்டுட்டு அப்படியே நின்னீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துல அயோடின் கலருக்கு தேன் மாறிவிட்டால் அது பொய், தேன் கலருக்கு அயோடின் மாறிவிட்டால் அது மெய். இதுதான் ஒரிஜினல் பக்கா விஞ்ஞானபூர்வமான பரிசோதனை முறை. சோதிக்கும் போது சுவைக்கும் போது தெரியும்னாக்கா அது ஒரு நல்ல முறை. அது எப்படின்னா தொண்டையில கமரணும், ஓரளவு தொண்டையை பிடிக்கணும். பிடிச்சதுன்னா அது சரியான தேன். அதனால தான் தேனை தனியாக சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டீங்கன்னா தொண்டையை பிடிக்கும், மலக்கட்டு வரும். அதனால் தேன் பாலோடையோ தண்ணியோடையோ பிற பொருளோடையோ கலந்து தான் நாம் சாப்பிட வேண்டும். இதுதான் ஓவராலாக தேனை பற்றி. அடுத்து இன்னொரு மித்து கூட இருக்குது, தேன் இல்லைன்னா நான்கு ஆண்டுகளில் மனித குலம் அழிந்துவிடும் ஐன்ஸ்டீன் சொன்னாருன்னு. தப்பு. ஐன்ஸ்டீன் அப்படிலாம் எந்த ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்னு அறிவிச்சிட்டாங்க அதிகாரப்பூர்வம் அப்படின்னு அவர் சொல்ல கிடையாது. இன்னொன்று அது உண்மை இல்லை. ஏன்னா நாம் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான உணவுப் பயிர்கள் எது எது? கோதுமை, அரிசி, அப்புறம் வேற என்ன, உருளைக்கிழங்கு, சோயா, புரியுங்களா? இது எதுவுமே மகரந்த சேர்க்கை மூலமாக உருவாவதில்லை. அதுக்கு தேனீ தேவையில்லை. ஆனால் இப்படி ஒரு சொல்கிறான், ஒரு பர்கர் பர்கர் மேலே ஒரு ரொட்டி, கீழே ஒரு ரொட்டி, நடுவில் காய்கறிகள் இப்படி வச்சுக்கிட்டு தேன் இல்லைன்னா என்ன ஆகும்னா நடுவில் இருக்கிறது இருக்காது, இது மட்டும் இருக்கும். வெறும் ரொட்டி இருக்கணும், காய்கறி இருக்காது. அப்போ ஒரு எண்பது சதவீத காய்கறி தேவைகளை பழ தேவைகளை தீர்மானிப்பது தேனீக்கள் தான். அதனால் தேனீக்கள் அவசியம். ஆனால் அழிந்துடும் போகணும்னா ரொம்ப ஓவராக பேசுறது. அவர் விஞ்ஞானி அதெல்லாம் அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அதனால் அது ஐன்ஸ்டீன் கூற்று அல்ல அப்படின்னு மறுத்திருக்கிறார். ஆனால் தொண்ணூறு சதவீத பழ வகைகளை தீர்மானிப்பது தேனீக்கள் தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. பூக்கும் தாவரங்கள் அனைத்திலும் தீர்மானிப்பது தேனீக்களும் பட்டா தேனீக்கள் தான், பட்டாம்பூச்சிகள் உட்பட நிறைய வகைகள் மகரந்த சேர்க்கை பண்ணுது. இதுதான் அது ஓவராலாக தேனீக்களை பற்றி நமக்கு இருக்கிற கருத்துக்கள். இப்போ நாம் போக போது அதனுடைய உள் விஷயங்களை பற்றி.